ஓம் சாந்தி. 12-1-2025 அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் ஏகாகிரதா சக்தி மூலமாக ஃபரிஷ்தா ஸ்திதியை அனுபவம் செய்வதற்காக யோகா பண்ணுவோம். அன்பான பாப்தாதா நமக்கு முன்பு இருக்காங்க. நாமும் அமைதியான ஒரு சூழ்நிலையில ஆர்வத்தோட அன்பாக நம்முடைய பாப்தாதாவை நினைத்து கொண்டிருக்கின்றோம். மிகவும் விசேஷமான இந்த அவ்யக்த முரளியினுடைய ஆதாரத்தில் பாபா நமக்கு சொல்லியிருக்கக்கூடிய ஞான கருத்துக்களை ஆதாரமாக வைத்து அதில் சொரூபமாக ஆவதற்கு முயற்சி செய்வோம். ஓம் சாந்தி. நான் ஆத்மா. இரு புருவங்களுக்கு மத்தியில் ஒரு நட்சத்திரத்தை போன்று பிரகாசமாக மின்னிக் கொண்டிருக்கின்றேன். நான் ஒரு விசேஷமான ஆத்மா. நிறைந்த ஆத்மா. பாபா எனக்கு அனைத்து கஜானாக்களையும் கொடுத்து எஜமானனாக ஆக்கியிருக்கின்றார். எனக்கு பாபாவிடமிருந்து அவ்வளவு உயர்வான கஜானாக்கள் கிடைத்திருக்கின்றன. இதை வேறு யாரும் கொடுக்க முடியாது. ஞானம், சக்திகள், குணங்கள் என்ற கஜானாக்கள் பாபாவிடமிருந்து எனக்கு கிடைத்திருக்கின்றன. கூடவே பாபா மற்றும் அனைத்து பிராமண ஆத்மாக்கள் மூலமாக ஆசீர்வாதத்தின் கஜானாவும் கிடைத்திருக்கின்றன.
நான் மிக உயர்ந்த பாக்கியசாலி ஆத்மா. அனைத்து கஜானாக்களிலும் நிறைந்த ஆத்மாவாகிய என்னுடைய கண்களிலிருந்து, முகத்திலிருந்து, நடத்தையிலிருந்து எப்போதும் வெளிப்படக்கூடிய குஷியானது மற்றவர்களுக்கும் எளிமையாக அனுபவம் ஆகின்றது. நான் அனைவருக்கும் குஷியினுடைய அஞ்சலியை கொடுக்கின்றேன். கொடுக்கக்கூடிய வள்ளல் அழிவற்றவர். கஜானாவும் அழிவற்றது. அதனால் என்னுடைய குஷியும் அழிவற்றது. என்னுடைய குஷி எப்போதும் ஏக்ரஸ் ஆக ஒரே ரசனையுடன் ஒரு பாபாவுடைய ஈர்ப்பில் இருந்து கொண்டே இருக்கிறது. என் மூலமாக சகஜமாக நிரந்தர சேவை நடக்கின்றது. அனைத்தையும் விட உயர்ந்த சேவை மனதின் சேவை என் மூலம் சகஜமாக நடந்து கொண்டிருக்கிறது.
நான் மனதை வென்ற, உலகத்தை வென்ற ஆத்மா. மனதில் ஏகாகிரதா, ஏக்ரஸ்துதியை அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய மனம் எங்கே எப்படி இருக்க வேண்டுமோ, எவ்வளவு நேரம் வேண்டுமோ அவ்வளவு நேரம் ஏகாகிரதா நிலையில் இருக்கின்றது. என்னுடைய இந்த ஏகாகிரதாவின் சக்தி எஜமானன் தன்மையின் சக்தி என்னை சகஜமாக நிர்விக்னமாக ஆக்கிவிடுகின்றது. யுத்தம் செய்ய வேண்டியதில்லை. என்னுடைய ஏகாகிரதாவின் சக்தி இயல்பாகவே எனக்கு ஒரு பாபா வேறு யாரும் இல்லை என்ற அனுபவத்தை செய்விக்கின்றது. ஏகாகிரதாவின் சக்தியினால் என்னுடைய உள் உணர்வு அதில் தானாகவே அனைவருக்காகவும் சிநேகம், நன்மை மற்றும் மரியாதையினுடைய உள் உணர்வாக ஆகிவிடுகின்றது.
ஏகாகிரதாவின் சக்தி மூலம் நான் சதா சுய மரியாதையில் நிலைத்திருக்கின்றேன். அவ்யக்த ஃபரிஷ்தா ஸ்திதியையும் சகஜமாக அனுபவம் செய்கின்றேன். நான் நடக்கும் பொழுதும் எங்கு சென்றாலும் ஃபரிஷ்தாவாக இருக்கின்றேன். செயல்கள் செய்யும் பொழுதும் மற்றவர்களிடம் பேசும் பொழுதும் ஊக்கம் உற்சாகத்தை அதிகப்படுத்திக் கொண்டும் கூட நான் தேகத்திலிருந்து விடுபட்டு சூட்சும பிரகாச ரூபத்தை அனுபவம் செய்கின்றேன். மற்றவர்களுக்கும் சேவிக்கின்றேன். ஒவ்வொரு விஷயத்திலும் உள்ளுணர்வில், பார்வையில், செயல்களில் விடுபட்ட நிலையை அனுபவம் செய்விக்கின்றேன். எஜமானன் என்ற நிலையில் அனுபவம் செய்வதால் நான் அப்செட் ஆகுவது இல்லை. மனதிற்கு எஜமானனாக இருப்பதால் மனமுடைந்து போவதில்லை. நான் எப்போதும் பறக்கும் கலையில் இருக்கக்கூடிய ஆத்மா.
சங்கல்பம் மற்றும் கனவிலும் கூட தூய்மையாக இருக்கின்றேன். தூய்மையற்ற நிலை என்றால் என்னவென்று அறியா நிலையில் இருக்கின்றேன். தூய்மையற்ற நிலை, அபவித்ரதா, என்னுடைய கடந்த கால ஜென்மத்தின் விஷயம். இப்போதிருப்பது என்னுடைய மறுபிறவி. பவித்ரதாவின் அதிர்வலைகளை முழு உலகத்திற்கும் பரப்புகின்றேன். நான் தூய்மையான ஆத்மா, பாப் சமான் இரட்டை ஒளி உடைய ஃபரிஷ்தா. இந்த நிலையை சிறிது நேரம் அனுபவம் செய்வோம்.
யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா, இது நீ தந்த வரதானமே. யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா, இது நீ தந்த வரதானமே. உன்னால் தானே உயர்வாயானேனே, உனக்கென்றே வாழுவே. யோகி வாழ்வை அடைந்தேன் Baba.
Om Shanti. Om Shanti.